மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் வந்து அந்த ஸ்தான பலத்தை வைத்தும், அதே மாதிரி பார்வை பலம், சனி பகவான் எப்பயுமே வந்து பார்வை பலம்னு கணக்கு பண்ணோம்னா சனி பகவானோட மூன்றாம் பார்வையா that is ரிஷப ரிஷப வீடுங்கிறது உங்களுடைய அஞ்சாம் வீட்டை பார்ப்பதும், அதே மாதிரி சனி பகவான் வந்து ஏழாம் பார்வை உண்டு. இந்த ஏழாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்க்குறார்? நேராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒம்போதாம் வீடான நம்ம கன்னி வீட்டை பார்ப்பதும், அதே மாதிரி சனி பகவானுக்கு பத்தாம் பார்வை உண்டு. அந்த பத்தாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய வீடான பன்னெண்டாம் வீடான ராசி பார்க்கறது. இதை கணக்கில் வைத்து பார்வை பலத்தை வைத்தும் நம்ம எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள் இதில் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த கோல்சார ரீதியாக ஏழரை நாட்டு சனி பகவான் வந்து உங்களை விட்டுட்டு போயிட்டாலும் நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஏன் அப்படின்னா அந்த ராஜகிரக பயிற்சிகள்னு சொல்லக்கூடிய அமைப்பான சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சியும் சரி இந்த ஆண்டு இருக்கிறதுனால உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கோங்க. குடும்ப ஜோதிடர் இருந்தால் அங்கே போய் பார்த்துக்கோங்க. புதன்கிழமை இரவு, வியாழக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை இரவு படுக்கும்போது கீழே தலையணைக்கு கீழே வந்து என்ன பண்ணலாம், கருப்பு கலர் துணியில் வந்து எள்ளை எடுத்து கருப்பு எள்ளை எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கருநீல துணியில் வந்து அந்த கருப்பு எள்ளை முடிச்சு வைக்கலாம். இல்லைன்னா ஒரு பேப்பரில் சுற்றி வச்சு மறுநாள் காலையில் ஓடும் நீரில் போடுவதும், ஓடும் வாய்க்காலில் போடுவதும், அதே மாதிரி ஓ அதான் கடலில் போய் போடுறதும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். எக்காரணத்தை கொண்டு கிணத்துல போடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் தூக்கி போடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு சாக்கடையில் தூக்கி போடக்கூடாது. இதெல்லாம் பண்ணால் தப்பு, சரிங்களா? அதை பண்ணக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நிறைய மாற்றங்கள் நம்மளுடைய அன்பான மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களில் ஏழை பெண்மணிகள், ஏழை பெண்மணிகள்னால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா பொருளாதார ரீதியாக பின்தங்கியவங்க, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கவங்க இருப்பாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா வஸ்திரதானம் கொடுங்க. வஸ்திரதானம்னா அந்த பெண்மணிகளுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுங்க. ஒருவேளை அவங்க கல்யாணமானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட கணவனுக்கும் சேர்த்து வேஷ்டி எடுத்து கொடுக்கலாம், தவறே கிடையாது, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை அந்த டயத்தில் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது நிறைய மாற்றங்கள் வரும்.